கலந்துகிட்டு இருக்காரு. துணைத் தலைவர் வந்து கைலாசம் வக்கீல் கலந்துகிட்டு இருக்காரு. பொருளாளர் வந்து சுவாமிநாதன் கலந்துகிட்டு இருக்காரு. துணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன் கலந்துகிட்டு இருக்காரு. இன்னொரு துணை செயலாளர் மதுரை லோகநாதன் கலந்துகிட்டு இருக்காரு. மற்றும் நம்ம நண்பர்கள்லாம் கலந்துகிட்டு இருக்காங்க. ஏன் இந்த நான் கும்பல் கூப்பிட்டேன்னாக்கா அது நல்லா இருக்காது, சரி எல்லாரும் வந்து ஒரு இதுவா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் தொலைவுல இருந்து வரணும் வரணும். இப்ப எங்களுக்கு அந்த அளவுக்கு மூலதனம் வைக்கிறதுக்கு வசதி இல்லை. அதனால தான் சொல்லி அவங்கள இங்க என்ன பண்ணேன், பஸ்ஸில் கிஸ்ல வர வைத்தேன். அதனால தான் இவ்வளவு ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. எங்களுடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, எங்களுக்கு ஆற்று மணல் கிடைப்பதில்லை. ஏறக்குறைய ஒன்றரை ஆண்டு காலம் ஆயிடுச்சு. ஆற்று மணலை கண்ணால பார்த்து நாங்க லாரிக்காரங்களும் கண்ணால பார்க்கல, மக்களும் கண்ணால பார்க்கல, பில்டர்ஸும் கண்ணால பார்க்கல. நாங்க பார்க்கறதெல்லாம் எம் சாண்டு பி சாண்டுன்றத கொண்டு கொடுக்குறாங்க. அது முழுக்க முழுக்க கலப்படமானது. நிறைய விபத்துக்கள் ஏற்படுது. பள்ளிகள்ல பள்ளி கட்டிடங்களே கட்டி மூணு மாசமான பள்ளி கட்டிடங்கள் மேற்கூரை இடிந்து விழுந்ததையெல்லாம் நீங்க பத்திரிகையில வெளியிட்டு இருக்கிறீங்க. அதனால நாங்க என்ன சொல்றோம், தரத்தை உறுதிப்படுத்தணும் ஒண்ணு. ரெண்டாவது, பி சாண்டு எம் சாண்டுக்கு மாற்றா ஆற்று மணல இருக்கணும். அது இருந்தாதான் நல்லா அந்த மக்கள் வந்து ஏதோ ஒரு ஏழை ஒரு கொஞ்சம் முதலீடு பண்ணி வீடு கட்டுறாருனாக்கா ஒரு ரெண்டு ரெண்டு சதுரம் மூணு சதுரம் கட்டுறாருனாக்கா அவர் ஒரு ஒரு தலைமுறையை தாண்டும். ஆனா பி சாண்ட் எம் சாண்டுக்கு வந்து பயன்படுத்தி வீடு கட்டினாருனாக்கா ஒரு தலைமுறையை தாங்காதுங்க. அதனால இந்த மாதிரிலாம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு நேற்று வாழ்வாதாரம் எதுவுமே கிடையாதுங்க. கிராவல் கிடையாது, தவிடு கிடையாது, எல்லாம் அங்கங்க பிரச்சனைகள், எல்லா இடத்துலயும் பிரச்சனை, எதுவுமே கிடையாது. இப்போ நாங்க ஓட்ட முடியாம நாங்க இரும்புல வடிவமைக்கப்பட்ட லாரிகள், நல்லா தயவு செய்து புரிஞ்சுக்கய்யா, அது வந்து இதுதான் ஓட்ட முடியும், மற்ற மூட்டை முடிச்செல்லாம் ஏற்ற முடியாது. அது என்ன பண்ணும், இந்த மழையில நனைஞ்சு நனைஞ்சு மக்கி போயிடும். மக்கி போயிட்டா காயங்கடைக்கு தான் போடணும், வேற வழியே கிடையாது. அதுக்கு நாங்க டாக்ஸ் கட்டி, இன்சூரன்ஸ் கட்டி, எஃப்சி பாஸ் பண்ணி ஆளுங்களை வச்சுக்கிட்டு அவங்க குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு நாங்க என்னையா பண்றோம்? நாங்க தினம் தினம் செத்து செத்து பழைக்கிறையா. இதுக்காக கொஞ்சம் கருணை காட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த எம் சாண்டும் கிடைக்கல, பி சாண்டும் கிடைக்கல, அவன் அவன் தயாரிக்கிற மேனுபேக்சர்ஸை வச்சு வண்டி வச்சு ஓட்டிக்கிறான். அவனே சப்ளையரு, அவனே மேனுபேக்சர்ஸ், அவனே மலைக்காரன், அவனே கலப்படக்காரன், அவனே சப்ளையர், எல்லாமே இருந்தாக்கா நாங்க எப்படியா பிழைக்க முடியும்? ஒத்த வண்டி ரெண்டு கார் ரெண்டு வண்டி வச்சிருக்கிறவன் எங்களால பழை பொழப்பு நடத்த முடியல. அதனால அரசாங்கத்தை நாங்க வேண்டி கேட்டுக்கிறதுனா எம் சாண்டு பி சாண்டுக்கு மாற்றாக ஆற்று மணலை விடணும். அது ஏறக்குறைய நாங்கள் எழுதணும், நிறைய அதிகாரிகளுக்கு சம்பந்தப்பட்ட துறைக்கு எழுதணும். எழுதுனதுக்கு எங்களுக்கு பதில் வந்திருக்குது ஐயா. அதுல என்ன வந்திருக்குன்னு கேட்டாக்கா, ஏறக்குறைய நாற்பது பகுதிகளை கண்டறிஞ்சிருக்கிறோம். கண்டறிஞ்சு அனைத்து பேப்பர் ஒர்க்கும் முடிஞ்சு போச்சு. பசுமை தீர்ப்பாயத்துல சில பேப்பர்கள் நிக்குது. அந்த பசுமை தீர்ப்பாயத்தில்